வெளிநாடுகளில் இருக்க அதிசயங்களை தேடி தெரிஞ்சு வியக்கிற நம்மில் பலர் நம் நாட்டில் கொட்டி கிடக்கிற அதிசயங்களை எட்டி கூட பார்க்கறதில்ல. அறிவியலால் விளக்க முடியாத புதிருக்கு பஞ்சமில்லாத அதிசயங்களையும் மர்மங்களையும் பற்றி தெரிஞ்சுப்போம். அதிசயங்களும் மர்மங்களும் நிறைந்த இந்தியாவின் பத்து கோயில்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். Welcome to mystery book. காலத்தை விரயம் செய்யாமல் கதைக்களத்துக்கு போகலாம் வாங்க. கைலாஷா கோயில் எல்லோரா. எல்லோராவுடைய பழைய பெயர் எல்லப்புரம் அப்படிங்கிற தமிழ் பெயர் தான். அது எல்லப்புரா அப்படின்னு மருவி இப்போது எல்லோரான்னு எல்லாராலையும் அழைக்கப்படுது. எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த குடைவரை கோயிலானது யுனெஸ்கோ பாரம்பரிய தலமாக இருக்குது. பொதுவாகவே குடைவரை கோயில்கள் கட்டின் மோனோலித் வகையை சேர்ந்ததாக தான் இருக்கும். கட்டின் மோனோலித் அப்படிங்கிறது மலையை கீழிருந்து மேலாக செதுக்கி கோயில் கட்டுறது. ஆனால் கைலாச கோயில் மட்டும் எல்லா கோயில்களை விட வித்தியாசமாக கட் அவுட் மோனோலித் வகையை சேர்ந்ததாக இருக்குது. கட் அவுட் மோனோலித் அப்படிங்கிறது மலையை மேலிருந்து செதுக்கி பாறைகளை அப்புறப்படுத்தி அதுக்கப்புறமா அடித்தளத்துக்கு வர்றது. வெறும் உளியும் சுத்தியலையும் மட்டும் வச்சுட்டு அந்த காலத்தில் எப்படி இப்படி ஒரு பிரம்மாண்டமான கோயிலை கட்டினாங்க அப்படிங்கிறது ஆராய்ச்சியாளர்களுக்கு ரொம்பவே குழப்பமாக இருக்குது. உலகத்திலே ஒற்றை பாறையில் உடைந்து கட்டப்பட்ட ஒரே கோயில் கைலாசா கோயில் மட்டும்தான். இந்த கோயில் கிமு எழுநூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து எழுநூற்றி எழுபத்தி மூணு வரைக்கும் பதினெட்டு வருஷத்தில் கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த மலையிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்ட நாலு லட்சம் டன் கற்களை எப்படி அகற்றினாங்க, அந்த சுற்று வட்டார பகுதியில் அந்த கற்கள் கொட்டினதுக்கான எந்த தடயமும் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த தொழில்நுட்ப வளர்ச்சியும் இல்லாத காலத்தில் இப்படி ஒரு கோயில்களை மனிதர்கள் தான் கட்டினாங்களா இல்லை வேற்று கிரகவாசிகள் வந்து கட்டினாங்களா அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் புரியாத புதிராக இருக்குது. இந்த கோயிலானது நூற்றி ஏழு அடி உயரம், நூற்றி நாற்பத்தி எட்டு அடி நீளமும் அறுபத்தி ரெண்டு அடி அகலமும் கொண்டிருக்கு. இதில் உள்ள ஒவ்வொரு தூணும் நூறு அடிக்கு குறையாம இருக்குது. நூறு அடி உள்ள இந்த கோயிலை இருபுறமும் சமமாக பிரித்தாலும் அந்த பக்கம் ஐம்பது அடி இந்த பக்கம் ஐம்பது அடின்ற அளவுக்கு கணக்கீடு ரொம்ப துல்லியமாக இருக்குது. ரெண்டு பக்கமும் இருக்க சிலைகளும் ஒரே மாதிரியான அமைப்பை கொண்டதாக இருக்குது. ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த தொழில்நுட்பமுமே இல்லாத காலத்தில் இப்படி ஒரு கோயிலை சிறப்பாக நம்ம முன்னோர்களால் எப்படி கட்ட முடிஞ்சிச்சு, இன்றைக்கும் ரொம்பவும் வியப்பாகவே இருக்குது. இந்த கோயிலை சுற்றியும் நூறுக்கு அதிகமான குகைகள் இருக்குது. இதில் முப்பத்தி நாலு குகைகள் மட்டும்தான் பார்வைக்கு இருக்குது. முதல் குகையிலிருந்து பன்னெண்டாவது குகை வரைக்கும் புத்த மதத்தினருக்காகவும், பதிமூணாவது குகையிலேருந்து இருபத்தி ஒன்பதாவது குகை வரைக்கும் இந்து மதத்தினருக்காகவும், முப்பதுலேருந்து முப்பத்தி நாலாவது குகை வரைக்கும் சமண மதத்தினருக்காகவும் உருவாக்கியிருக்காங்க. இது ஒவ்வொன்றும் வெவ்வேறு காலகட்டத்தில் இந்த குகைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. இதில் பதினாறாவது குகையில் தான் கைலாசநாதர் குடைவரை கோயில் இருக்குது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த பிரம்மாண்டமான கோயிலை அழிக்கிறதுக்காக ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ரெண்டில் அவுரங்கசீப் பதினெட்டாயிரம் மக்களை அனுப்பி மூணு வருஷத்தில் இந்த கோயிலை அழிக்கணும்னு கட்டளை பிறப்பிக்கிறாரு. இடைவிடாமல் அவர்களும் அந்த பணியை செய்கிறாங்க. அப்பையும் கோயிலை முழுமையாக அழிக்க முடியல. சின்ன சின்ன சேதங்களை மட்டும்தான் அந்த கோயிலில் ஏற்படுத்த முடியுது. கோயிலை முழுமையாக அழிக்க முடியாததுனால அவுரங்கசீப் இந்த பணியை கைவிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் குஜராத்தில் பரோடா மாநிலத்தில் கிடைச்ச கல்வெட்டில் ராஷ்டிரகூடர்களின் முதலாம் மன்னர் கிருஷ்ணராஜாவால் கட்டப்பட்டதுன்னு அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ராஷ்டிரகூடர்கள் ஆட்சி காலத்தில் தென்னக மக்களை ரொம்பவே அடிமைப்படுத்தி வச்சுருந்தாங்க. அதில் கைத்தேர்ந்த சிற்பிகளை அழைச்சிட்டு போய் எல்லா ஊர்களிலும் கோயில் கட்ட சொல்கிறத வழக்கமாக வச்சுருந்தாங்க. அந்த சிற்பிகளில் கைத்தேர்ந்த பல்லவ சிற்பிகளை கொண்டு இந்த கோயில் உருவாக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ கணக்கீடுகள் துல்லியமான அளவில் கொண்டு நேர்மறையான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. அடுத்தது இந்த கோயிலுடைய மர்மத்தை பற்றி பார்ப்போம். இந்த கோயிலை சுற்றி பதினெட்டு சுரங்கப்பாதைகள் இருக்குது. அளவில் ரொம்பவே சின்னதாக இருக்குது. இந்த சுரங்கப்பாதைகளை மனிதர்கள் உருவாக்கியிருக்க வாய்ப்பே இல்லை. இது மனிதர்கள் பயன்படுத்த முடியாத அளவுக்கு ரொம்ப இருக்குது.
ரொம்பவே சின்னதாக இருக்குது.
குள்ள மனிதர்கள் பயன்படுத்தினாங்களா இல்லை வேற்றுக்கிரகவாசிகள் வந்து போகிறதுக்கான வழியா இப்போவும் புதிராகவே இருக்குது. மலையை மேலிருந்து குடைந்து கீழே அடித்தளம் வரைக்கும் கோயில் கட்டுறதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள தொழில்நுட்பங்களை வச்சு இந்த கோயிலை கட்டியிருக்காங்க அப்படிங்கிறதும் நம்புற மாதிரி இல்லைன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இந்த கோயிலை பழங்கால மனிதர்கள் தான் கட்டினாங்களா இல்லை வேற்று கிரகவாசிகள் உதவி கொண்டு கட்டினாங்களா அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் மர்மமாகவே இருக்குது. அடுத்தது இந்த கோயில் கட்டப்பட்டதுக்கான இன்னொரு வரலாறையும் சொல்கிறாங்க. அந்த பகுதியை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த அரசன் நோய்வாய்ப்பட்டு இருக்காரு. ராணி சிவனை வேண்டிக்கிட்டு என்னுடைய கணவருக்கு நோய் குணமாயிட்டா கோயில் கட்டுறேன்னு வேண்டியிருக்காங்க. கோயில் கோபுர உச்சி தெரிகிற வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்கேன் அப்படின்னு வேண்டுதல் வச்சுருக்காங்க. அரசரும் குணமாயிடுறாரு. ஒன்று ரெண்டு வாரத்துக்குள்ளார கோயில் கோபுரம் தெரிகிற மாதிரி கோயில் கட்டணும் அப்படின்னு சிறந்த சிற்பிகளை அழைச்சி கேட்குறாரு. யாருமே அதுக்கு ஒத்துக்கலை. ஒரே ஒரு சிற்பி மட்டும் ஒத்துக்கிறாரு. அந்த மலையோட மேல் பகுதியிலேருந்து கோயில் உருவாக்குறாரு. ஒரு சில வாரத்திலேயே அந்த கோபுரமும் கட்டி முடியுது. அந்த பகுதியில் உள்ள மக்கள் இந்த கதையை சொல்கிறாங்க. அதனால தான் கோயில் மேலிருந்து கீழாக கட்டப்பட்டது. அதனால தான் கோயில் கோபுரத்தை உருவாக்குனதுக்கு அப்புறமா கோயில் அடித்தளத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு கதையை அந்த பகுதியில் உள்ள மக்கள் சொல்கிறாங்க. பூரி ஜெகநாத். எல்லா கடவுளோட சிலையும் கல்லாலேயோ உலோகத்தாலேயோ தான் செஞ்சுருப்பாங்க. ஆனால் பூரி ஜெகநாதர் கோயிலில் உள்ள சிலை மட்டும் மரத்தால் செய்யப்பட்டிருக்கு. அதுவும் அந்த சிலை முழுமை பெறாமல் இருக்குது. அந்த முழுமை பெறாத சிலையை வச்சு ஏன் வழிபடுறாங்க, பூரி ஜெகநாதர் கோயிலில் இன்னும் என்னென்ன அதிசயங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஜெகநாதர் கோயில் பன்னெண்டாம் நூற்றாண்டில் மன்னன் இந்திரதுய்மனால் கட்டப்பட்டு கிபி ஆயிரத்தி இரநூறில் அவர் பேரன் அனங்காவி மாதேவால் முடிக்கப்படுது. பூரி ஜெகநாதர் கோயிலோட வரலாறை பார்ப்போம். பூரி ஜெகநாதர் எப்படி உருவானார்னு பார்ப்போம். சவரான்ற பழங்குடி மக்கள் நீல் மாதவ்ன்ற கிருஷ்ணருடைய திருமேனியை பல நூறு வருஷமாக வச்சு வழிபடுறாங்க. அந்த பகுதியை ஆட்சி செஞ்ச மன்னன் இந்திரதுய்மனுக்கு அந்த சிலையை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்திருக்கு. ஆனால் அந்த மக்கள் தன்னுடைய இன மக்களை தவிர வேறு யாருக்கும் அந்த சிலையை காட்டுறதில்லை. இருந்தாலும் அங்கே போய் பார்க்குறப்போ அந்த சிலை அங்கேருந்து காணாமல் போயிடுது. ரொம்ப கவலையோட மன்னன் நாடு திரும்பி வந்துடுறாரு. மன்னருடைய கனவுல வந்த கிருஷ்ணர் நாளைக்கு கடற்கரைக்கு போய் பாரு, அங்கே ஒரு பொருள் மிதந்து வரும், அதை வச்சு எனக்கான கோயில் கட்டு, நானே வந்து அதில் குடியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடறாரு. மறுநாள் மன்னன் இந்திரத்யுமன் கடற்கரைக்கு போகிறாரு. அங்கே ஒரு கட்டை மிதந்து வருது. அதை கொண்டு வந்து வச்சு சாமிக்கு சிலையை செய்கிறாரு. அதில் பயன்படுத்தப்படுற உளி எல்லாமே உடஞ்சி போயிடுது. அந்த மர சிலையை யாராலையும் செதுக்க முடியல. அப்போது தேவலோகத்துலேருந்து விஸ்வகர்மா ஒரு வயசான ஒரு வேடத்தில் வந்து இருபத்தி ஒரு நாட்களில் இந்த சிலையை நான் செஞ்சு தரேன், ஆனால் அந்த இருபத்தி ஒரு நாட்களும் என்னை யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அறையில் போய் பூட்டிக்கிறாரு. தொடர்ந்து பதினெட்டு நாட்கள் உளி சத்தம் கேட்குது. மன்னரும் வேலை நடக்குதுன்னு சந்தோஷப்படுறாரு. கடைசி மூணு நாள் எந்த சத்தமுமே கேட்கவில்லை. சிற்பிக்கு என்ன ஆயிடுச்சுன்னு பயந்த மன்னர் கதவை திறந்துட்டாரு. அப்போ அங்கே சிற்பி இல்லை, பாதி கை கால்களோட முழுமை பெறாத மூலவர் சிலை மட்டும்தான் அங்கே இருக்குது. அங்கே ஒரு அசரீரி வந்து சொல்லுது, இந்த ஜெகநாதர் சிலையை அப்படியே பிரதிஷ்டை செஞ்சிடு அப்படின்னு சொல்லி மறையுது. கோயிலுடைய மர்மங்களை பற்றி பார்ப்போம். ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த கிருஷ்ணருடைய இதயம் இன்றும் இங்கு பாதுகாக்கப்படுது. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நவகலேபரா அப்படிங்கிற பிரம்மாண்டமான திருவிழா நூற்றி இருபது நாட்கள் நடைபெறுது. கோயில் கோபுரத்தில் இருக்க சுதர்சன சக்கரம் பூரி நகரில் எங்கே இருந்து பார்த்தாலும் நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்குமா. கோயில் கோபுரத்தோட நிழல் தரையில் விழறது இல்லை. கோயிலுக்குள்ள கடலலையின் சத்தம் கேட்கறதில்லை. தினமும் இரநூத்தி பதினாலு அடி உயர கோபுரத்தில் காலை மாலை ரெண்டு வேளையும் ஏறி கொடியை மாற்றுறாங்க. அப்படி அப்படி கொடியை மாற்றாமல் விட்டுட்டாங்கன்னா பதினெட்டு வருஷம் கோயிலை திறக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது.
அதற்கு ஏழு அடுக்கு மண் பாத்திரத்தில் உணவு சமைக்கப்படுது. மேல் பானையில் உள்ள உணவு முதல்ல வெந்து வருமா, அடியில் உள்ள பானை கடைசியாக தான் வெந்து வருமா. இது ஒரு அதிசய நிகழ்வாக இன்னைக்கு வரைக்கும் பார்க்கப்படுது.
ஐம்பத்தி ஆறு வகையான உணவுகள் ஜெகநாதருக்கு படைக்கப்படுது. தினமும் புது மண் பாத்திரத்தில் தான் ஜெகநாதருக்கு உணவு சமைப்பாங்களாம். பழைய மண் பாத்திரங்களை உடைச்சிருவாங்களாம். ஒவ்வொரு வருஷமும் ஜெகநாதர், பலராமர், சுபத்திரைக்கு புதிய தேர் செய்கிறாங்க. சவராங்கிற பழங்குடி மக்கள் தான் திருவிழாவின் போது இறைவனுக்கு தேவையான அனைத்து தெய்வ திருப்பணிகளையும் செய்வாங்களாம்.
ஒரே அளவு உணவு தான் சமைக்கிறாங்க. இதில் ஒரு லட்சம் பேர் வந்தாலும் சரி, பத்து லட்சம் பேர் வந்தாலும் சரி, உணவு பத்தாமல் போகிறதும் இல்லை, மீதமாகிறதும் இல்லை. அதெல்லாம் இன்னைக்கு வரைக்குமே மர்மமாக இருக்குது. அடுத்தது பொக்கிஷ அறை. பொக்கிஷ அறையில் ரத்ன பண்டார் அப்படிங்கிற உள்ளறையும் பிடார் பண்டாருங்கிற வெளி அறையும் இருக்குது. இதில் ரத்ன பண்டார் மட்டும் நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாக திறக்கவே இல்லை. வெளி அறையில் உள்ள நகைகள் மட்டுமே ஜெகநாதருக்கு அணிவிக்கப்படுது. சுனாபேஷான்ற தங்க கவசமும் வருஷத்துக்கு ஒரு முறை ஜெகநாதருக்கு அணிவிக்கப்படுது.
ஜெகநாதர் கோயிலின் கொடியானது எப்போதும் காற்றின் திசைக்கு எதிர்ப்புறம் பறக்கிறது. ஒரு சிலரால் இதுக்கு சொல்லப்படும் அறிவியல் விளக்கம் என்னென்னா, கர்மன் வெட்ரக்ஸ் தியரி படி ஒரு மழுங்கிய பொருளை சுற்றி காற்று செல்லும்போது அதிலிருந்து உருவாகிற சுழல்கள் தொடர்ச்சியாக இல்லாமல் மாறி மாறி உண்டாகுது. இந்த சுழலுடைய வேகம் பொருட்களின் திசையை மாற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பரந்த வெளியில் காற்றோட வேகம் எல்லா நேரமும் ஒரே மாதிரியாக வீசுறது இல்லை. இந்த சுழல்களும் எப்பவும் ஒரே மாதிரியான அமைப்பில் உருவாக சாத்தியமே இல்லை அப்படின்னு சிலர் மறுக்கவும் செய்கிறாங்க. அறிவியலால் விளக்க முடியாத மர்மமாகத்தான் ஜெகநாதர் கோயிலில் பல அதிசயங்கள் இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு.
ரொம்பவும் பணக்கார கோயில்னு சொல்லப்படுற பத்மநாப சுவாமி கோயில் ரெண்டாயிரம் வருஷம் பழமையானது. வரலாற்று ஆய்வாளர்கள் சங்க இலக்கியமான பிரம்ம புராணம், ஸ்கந்த புராணம், வராக புராணம், மகாபாரதம் இந்த நூல்களில் பத்மநாப சுவாமி கோயில் பற்றின குறிப்புகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. வரலாற்றில் மறைக்கப்பட்ட பக்கங்கள் மாதிரி இந்த கோயிலை யார் கட்டினாங்கங்கிறது மர்மமாகவே இருக்குது. பதினாறாம் நூற்றாண்டில் கோயில் ஒரு தீ விபத்துக்குள்ளாயிருக்கு. அப்போது திருவிதாங்கூர் மன்னர்கள் தான் கோயிலை மறுசீரமைப்பு பண்ணியிருக்காங்க. விஷ்ணு பகவான் சிலைக்கு பக்கத்தில் தான் ஆறு ரகசிய அறைகள் இருக்குது. இதில் நாலு அறைகள் மட்டுமே வெளில தெரிகிற மாதிரி இருந்திருக்கு. மிச்சமுள்ள ரெண்டு அறைகள் இருக்கிறது கோயில் அர்ச்சகர்களுக்கு கூட தெரியல. அப்படி சுவற்றோட சுவராக அந்த அறைகள் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழில் சுந்தர்ராஜன்ற வழக்கறிஞர் கோயில் நகைகளில் முறைகேடு நடக்குது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்திருக்காரு. அந்த நேரத்தில் தங்க முலாம் பூசுகிற எந்திரம் ஒன்றும் கிடைச்சிருக்கு. இது எல்லாருடைய சந்தேகத்தையும் ரொம்பவே அதிகமாக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று மே ரெண்டில் உச்சநீதிமன்றம் ரகசிய அறையை திறக்கிறதுக்கு ஆணை பிறப்பிக்குது.
ஆறு அறைகளுக்கும் ஏபி சிடிஇஎஃப்னு பேர் வைக்கிறாங்க.
சிடிஇஎஃப் கதவை திறந்து சோதனை பண்ணி பார்க்குறாங்க. உள்ளே போய் பார்த்தா முழுக்க தங்க குவியல்களாக இருக்குது. முப்பது கிலோ எடை கொண்ட பத்மநாப சுவாமியோடைய சிலை, பதினெட்டு அடி நீள தங்க மாலை, மூட்டை மூட்டையாக தங்க காசுகள், தங்கத்தாலான கிரீடம், தங்கத்தாலான பொருட்கள், நவரத்னங்கள், பார்க்குற இடமெல்லாம் தங்க பொக்கிஷமாகவே இருக்குது. இதில் சிடி அறைகளை மட்டும் விசேஷ நாள்களில் திறப்பாங்களாம். இஎஃப் கதவுகளை தினமும் திறந்து அன்றாட சாமிக்கு தேவையான பூஜை பொருட்கள், நகைகளை எடுத்து பயன்படுத்துவாங்களாம். அடுத்ததாக ஏ கதவை திறக்கிறாங்க. அந்த கதவுக்கு பின்னாடி ஒரு பாதாள அறை இருக்குது. அந்த பாதாள அறையில் போய் திறந்து பார்த்தா எண்ணூறு கிலோ எடையிலான தங்க பொக்கிஷம் அடங்கியிருக்கு. அறை முழுவதும் தங்க குவியலாக இருக்குது. இந்த பொருட்களை எல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு வரப்பே பன்னெண்டு நாட்கள் ஆகுது. இந்த நகைகளை மதிப்பீடு செய்ய ஆறு மாதங்கள் ஆகிடுச்சு. ஏ அறை திறந்து ஒரு வாரத்தில் வழக்கு தொடுத்த சுந்தர்ராஜன் மர்மமான முறையில் இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் மக்கள் எல்லாமே பயப்படுறாங்க. கடைசியாக பி அறையை திறக்க முற்படுறப்போ மன்னர் குடும்பத்தை சேர்ந்தவங்க அங்கே உள்ள மக்கள் எல்லாம் ஒன்று திரட்டி போராட்டம் பண்ணுறாங்க. அந்த கதவை திறந்தா மன்னர் குடும்பத்திற்கு ஆபத்து வரணும், உலகம் அழிஞ்சிடணும், சுனாமி வரும், கோயில் நீரில் முழுகும், உலகமே அழியும், நிலநடுக்கம் வரும் அப்படின்னு சொல்லி பீதியை கலப்புறாங்க. அப்போவும் அதிகாரிகள் அது எதையும் காதில் வாங்காமல் பி அறையை திறக்கிறாங்க. அதற்குள்ள ஒரு கதவு இருக்குது. அந்த பி அறை கதவுக்குள்ள இரண்டு நாகங்கள் பொறிக்கப்பட்ட வித்தியாசமான இரும்பு கதவாக இருக்குது. கோவிலுடைய பழைய ஆவணங்களை எடுத்து பார்க்குறப்போ அந்த கதவானது நாகபந்தம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. எல்லா கதவுகளையும் திறந்ததற்கான பதிவு இருக்குது. ஆனால் அந்த பி கதவை மட்டும் திறந்ததற்கான பதிவு இல்லை. நூ நூற்றி ஐம்பது வருஷமாக அந்த கதவை திறந்ததற்கான எந்த ஆவணங்களும் இல்லை. பி கதவு மட்டும் கோயில் உருவானத்துலேருந்து திறக்கப்படலை. கதவை திறக்கிறதுக்கு கைப்பிடியோ தாழ்பாலோ சாவி போடுற துவாரமோ எதுவுமே இல்லை. கருட மந்திரத்தை சொல்லி தான் இந்த கதவை திறக்கணும்னு சொல்கிறாங்க. கருட மந்திரத்தில் உள்ள ஒரு பாடலை சரியான ஒலி அலைகளை பயன்படுத்தி பாடணுமா. அந்த ஒலி அதிர்வின் காரணமாக இந்த கதவு திறக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய முனிவர்களையும் சித்தர்களையும் வர வச்சு பாடலை பாட வைக்கிறாங்க. ஆனால் யாருடைய பாடல்லையும் அந்த கதவு திறக்கலை. அவ்வளவு சிறப்பாக அந்த பாடலை பாடுற அளவுக்கு கை தேர்ந்தவர்கள் இப்போ இந்த உலகத்தில் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. பி அறையில் கிருஷ்ணருடைய சுதர்சன சக்கரம் வைத்து பாதுகாக்கப்படுதுன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. கணக்கீட்டின்படி நாலு லட்சம் கோடிக்கு மேலே தங்க நகைகள் இந்த பத்மநாப சுவாமி கோயிலுக்கு உரியதாக இருக்குது. பதினாறாம் நூற்றாண்டில் திருவிதாங்கூர் மன்னர் ராஜ மார்த்தாண்டவர்மா கோயிலை புதுப்பிக்கிறப்போ தன்னோட நாட்டில் உள்ள மொத்த சொத்தையும் அனந்த பத்மநாப சுவாமி கோயிலுக்கு எழுதி வைக்கிறாரு. கோயிலுடைய நகைகள் படையெடுப்புலையோ மக்களுடைய வரி பணத்திலேயோ இந்த மாதிரி ராஜாக்களை எழுதி வைத்த சொத்தின் மூலமாக தான் இந்த கோயிலுக்கு நகைகள் நிறைய வந்து சேர்ந்திருக்கு.
எண்ணிலடங்கா மர்மங்களை கொண்ட இந்த கோயில் தீ விபத்துக்கு அப்புறம் அனந்த பத்மநாப சுவாமி மூலவர் திருமேனியானது கடு சர்க்கார யோகம்ங்கிற கலவையில் பன்னெண்டாயிரத்தி எட்டு சாலிகிராம கற்களை சேர்த்து உருவாக்கப்பட்டிருக்கு. கருவறையானது மூன்று வாசல் வழியாக தலை, மார்பு, கால் பகுதியை பார்க்குமாறு கருவறை வடிவமைக்கப்பட்டிருக்கு. இரநூத்தி அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கோயில் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் கும்பாபிஷேகம் நடத்தப்படலை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடைந்த பிறகு சர்தார் வல்லபாய் பட்டேல் தனித்தனி மாகாணங்களாக ஆட்சி செஞ்சிட்டு இருந்த மன்னர்களை இந்தியாவோட இணைஞ்சிக்க சொல்கிறாரு. அப்போது திருவிதாங்கூர் மன்னர் சித்திரை திருநாள் மகாராஜா திருவனந்தபுரத்தை தனி நாடாக அறிவிக்கிறாரு. இதை கேள்விப்பட்ட சர்தார் வல்லபாய் பட்டேல் நேரடியாக சித்திரை திருநாள் மகாராஜாட்ட வந்து பேசுகிறாரு. ஒத்துக்கிட்ட மகாராஜா ஒரு ஒப்பந்தத்தை சர்தார் வல்லபாய் பட்டேல் கிட்ட செய்கிறாரு. இந்த பகுதியை இந்தியாவோட இணைக்க சம்மதிக்கிறேன், ஆனால் அனந்த பத்மநாப சுவாமி கோயிலை மட்டும் எங்கள் மன்னர் வம்சாவளியை சேர்ந்தவங்க பராமரிக்கணும், அதுக்கான அதிகாரத்தை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு வல்லபாய் பட்டேல்கிட்ட கேட்குறாரு. அவரும் அதுக்கு சம்மதிக்கிறாரு. பி அறையில் உள்ள நாகபந்த கதவுக்கு பின்னாடி என்ன ரகசியம் இருக்குன்னு சித்திரை திருநாள் மன்னருக்கும் அவருக்கு பின்னாடி வந்த மன்னர் வம்சாவளியை சேர்ந்தவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அதனால தான் அந்த கோயிலை தன்னோட பராமரிப்பிலே வச்சிருந்திருக்காங்க. இப்போவும் பி அறையை அந்த மன்னர் வம்சாவளியை சேர்ந்தவங்க திறக்க விடலை. அப்படி அந்த கதவுக்கு பின்னாடி என்னதான் இருக்குங்கிறது இன்னைக்கு வரைக்கும் மர்மமாகவே இருக்குது. எந்த கோயிலையும் பார்க்க முடியாத ஒரு அதிசய நிகழ்வு இந்த கோயிலில் நடக்குது. ஈக்வனாக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற பகலும் இரவும் சமமாக இருக்கிற செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வருடத்திற்கு ஒரு முறை அஞ்சு நிமிஷம் கோயில் கோபுரத்தில் உள்ள மாடங்கள் வழியாக சூரிய ஒளி வருது. மாலை நேரத்தில் ஒவ்வொரு மாடங்களின் வழியாக சூரிய ஒளி பயணிக்கிறது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோயிலை கட்டினவங்களுக்கு மேம்பட்ட பொறியியல் திறனும் வானியல் அறிவும் சிறப்பாகவே இருந்திருக்கு.
வீரபத்ர கோயில் லேபாக்ஷி. கூர்மசைலம் அப்படின்னு சொல்லப்படுற ஆமை உருவ குன்றின் மேலே இந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலில் ஒற்றைக்கல் நந்தி, ஒற்றைக்கல் விநாயகர், மிதக்கும் தூண், ஏழு தலை நாகலிங்கம், சீதையின் கால் தடம், இதை மாதிரி பல்வேறு அதிசயங்கள் இந்த கோயில் முழுக்க நிறைஞ்சிருக்கு. பதினாறாம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசின் தலைமை அதிகாரி விருப்பண்ணா வீரண்ணா தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. சுவாமி வீரபத்ரர் சிவனோட நெற்றியிலிருந்து தோன்றியவர். தட்சனோட யாகத்தை நிர்மூலமாக்க அவதரித்தவர். விஜயநகர அரசர்கள் வீரபத்ரரை குலதெய்வமாக வழிபடுறாங்க. விஜயநகர பேரரசர்கள் ஆட்சி காலத்தில் இந்து மதம் தழைத்தோங்கி இருந்திருக்கு. இந்த கூர்மசைல மலையை ஏன் தேர்ந்தெடுத்தாங்கன்னா, இந்த மலை மேலே நிறைய புராதன நிகழ்வுகள் நடந்திருக்கு. ராவணன் சீதையை தூக்கிட்டு வரப்போ ஜடாயு பறவை இந்த இடத்துல தான் ராவணனோட சண்டை போட்டு தன்னுடைய சிறகை இழந்தது. சீதையுடைய ஒற்றை கால் தடம் இந்த மலை மேலே பதிஞ்சிருக்கு. அந்த காலின் பெரு விரல்லேருந்து நீரூற்று பெருகுது. அதை குடித்து தாகத்தை தணிச்சு கொள்ளுது ஜடாயு பறவை. ராமன் வருகைக்காக காத்திருக்கு. ராமன் வந்ததும் லே பக்ஷி அப்படின்னு கூப்பிடுறாரு. லே என்றால் எழு அப்படின்னு அர்த்தம். பக்ஷினா பறவை. எழு பறவையேன்னு ராமர் கூப்பிட்டுருக்காரு. ஜடாயுவும் நடந்ததை சொல்லிட்டு அந்த இடத்துல உயிர் விட்டுருது. கோடை காலத்திலையும் சீதாதேவியுடைய கால் தடம் பதிந்த இடத்தில் பெருவிரல் பகுதியில் இன்றும் வற்றாத நீரூற்று வந்து கொண்டே இருக்கிறது. லேபாக்ஷி கோயில் ஸ்கந்த புராணத்தில் நூற்றி எட்டு சைவத்தலங்களிலும் ஒன்றாயிருக்கு. இந்த கோயிலில் உள்ள அதிசயங்களையும் மர்மங்களையும் பற்றி பார்ப்போம். தரையை தொடாத மிதக்கும் தூண் ஒன்று இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஆங்கில கட்டட பொறியாளர் ஒருத்தர் இந்த தூணை தரையோட ஒட்ட வைக்க முயற்சி பண்ணுறாரு. அப்படி முயற்சி பண்ணுறப்போ அங்கே உள்ள ஒட்டுமொத்த தூண்களும் கட்டிடமும் சமநிலையை இழந்துடுச்சு. பயந்து போன அந்த அதிகாரி அந்த தூணை ஒட்ட வைக்கிற முயற்சியை கைவிட்டுறாரு. மற்ற தூண்கள் தரையில் ஒட்டி நிற்கிறப்போ இந்த ஒரு தூணுக்கும் தரைக்கும் ஒரு சிறிய இடைவெளி இருக்கிறத இன்றைக்கும் பார்க்கலாம். இன்றைக்கும் அந்த கோயிலுக்கு போகிற பக்தர்கள் தூணின் அடியில் துணியை வைத்து இழுத்து பார்க்க தவறுவதில்லை. அடுத்து ஒற்றை கல்லினால் ஆன பன்னெண்டு அடி உயர ஏழு தலை நாகலிங்கம். சிற்பிகள் அந்த பக்கம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கப்போ அவங்களுக்கு உணவு சமைச்சு கொடுக்குற அம்மா உணவு தயாராக கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க போகிறாங்க. அதுக்குள்ள ஒரு சிற்பி பன்னெண்டு அடியில் ஏழு தலை நாகலிங்கத்தை செதுக்கி வச்சிருக்காரு. அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய சிலையை செதுக்கிட்டியா அப்படின்னு அந்த அம்மா ரொம்ப வியப்போட கேட்குறாங்க. அந்த அம்மாவோட கண்ணு பட்டதுனால அந்த சிலையில் மூணு இடத்துல வெடிப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. பதினஞ்சு அடி உயரமும் இருபத்தி ஏழு அடி நீளமும் கொண்ட உலகத்திலேயே பெரிய நந்தி இந்த லேபாக்ஷி கோயிலில் இருக்குது. சிற்ப வேலைப்பாடுகளுக்கும் சுவர் ஓவியத்திற்கும் இந்த கோயிலில் பஞ்சமில்லை. கிரானைட் பாறைகளால் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. சிவப்பு நிற கிரானைட் பாறையில் ஒற்றைக்கல் கணபதி இருக்குது.
இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கோயிலில் கோயிலுடைய கோபுரம், மண்டபங்கள் முழுமை பெறாமல் இருக்குது. ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டில் கோயில் பணிக்காக கஜானாவில் உள்ள பொருட்களை எடுத்து விருப்பண்ணா கோயில் வேலைகள்லாம் செஞ்சுருக்காரு. விஜயநகர அரசர் விருப்பண்ணா கருவூல பணத்தை எடுத்து கையாடல் செஞ்சிட்டதா அவருக்கு தண்டனை கொடுக்க நினைக்கிறாரு. அவருடைய இரு கண்களையும் பிடுங்கி வெளியில் எறிய சொல்கிறாரு. விருப்பண்ணா தன்னுடைய கைகளாலேயே தன்னுடைய கண்களை பிடுங்கி அந்த கோயில் சுவற்றில் எறிகிறாரு. சுவற்றில் அந்த தடம் இன்றளவும் இருக்குது. விருப்பண்ணாவுக்கு பிறகு அந்த கோயிலை யாரும் கட்ட முன்வரலை. முழுமை பெறாத நிலையில தான் இன்றளவும் அந்த கோயில் இருக்குது.
அகத்தியர் வழிபட்ட சிவலிங்கம் இந்த கோயிலில் இருக்குது. கந்த புராணத்தில் ஆமை மலை அப்படின்னு இந்த மலையை பற்றின குறிப்பும் இடம்பெற்றிருக்கு.
கேதாரீஸ்வர் கோயில் ஹரிச்சந்திர்கட் மலையில் இருக்க கேதாரீஸ்வர் குகை கோயில் கலாசூரி பேரரசால் ஆறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக நம்பப்படுது. இந்த குகைக்குள்ள நீரினால் சூழப்பட்ட அஞ்சடி உயர சிவலிங்கம் இருக்குது. இந்த சிவலிங்கத்தை சுற்றி நான்கு தூண்கள் இருக்குது. இந்த நான்கு தூண்களும் நான்கு யுகங்களை குறிக்கிறதா சொல்லப்படுது. சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு நான்கு யுகங்களை பற்றி இந்த நான்கு தூண்களும் சொல்லுது. ஒவ்வொரு யுகம் முடிவடையும் போதும் ஒவ்வொரு தூணும் இடிந்து விடுமாம். கலியுகத்தின் முடிவில் நாலாவது தூணும் இடிஞ்சிடும். அன்னைக்கு தான் இந்த உலகத்தோட கடைசி நாள், உலகம் முழுவதும் அழிஞ்சிடும் அப்படின்னு நம்பப்படுது. மழைக்காலங்களில் இந்த கோயிலுக்கு அவ்வளவு எளிதாக போக முடியாது. சிவலிங்கத்தை சுற்றி இருக்கிற நீர் ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கிறதுனால அதை கடந்து இறைவனை போய் பார்க்குறது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது. கோடை காலங்களில் நீர் முழுவதுமாக வற்றிடுது. அப்போது இறைவனை சிறப்பாக தரிசிக்கலாம். இந்த சிவலிங்கத்தை சுற்றி வர இருக்கிற நீர் எங்கேருந்து வருதுன்னு தெரியல, இன்னும் மர்மமாகவே இருக்குது.
சாஸ்திரம், கட்டடக்கலை பற்றிய நுண்ணறிவில் நம்ம முன்னோர்களின் அறிவு மெய் சிலிர்க்க வைக்குது.
மேலும் இது போல் சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.